வழி தெரிஞ்சோ நான் தொலைஞ்சு போனேன் பாத புரியாம பயந்து நின்ன வழி தெரிஞ்சோ நான் தொலைஞ்சு போனேன் பாத புரியாம பயந்து நின்ன ஒரு பெற தேடி நீங்க போகல தொலைந்து போன என்ன தேடி வந்தீங்க நொறு பேரை தேடி தொலைந்து போன என்ன தேடி வந்தீங்க என்ன மறுக்கல என்ன விட்டு விலகல ஏக்கமுள்ள கண்ணால எங்கிதான் வெறுக்கல தள்ளி தூரம் போகல கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க நிரன்ன மறக்கல என்ன விட்டு விலகல ஏக்கமுள்ள கண்ணால எங்கிதான் நீங்க நிரன்ன தளி தூரம் போகல கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க சிறந்ததெல்லாம் கூட்டத்தில் இருக்க கூட்டத்தில் இருக்க தான இழந்த என்னை தேடி வந்தது என்ன தேடுவத நீங்க நிறுத்தல உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல என்ன தேடுவத நீங்க நிறுத்தல உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல புதிய துவக்கம் எனக்கு தந்தீங்க உங்க தோலின் மீது சுமந்து வந்தீங்க என்ன மறக்கல என்னை விட்டு விலகல கண்ணால எங்கிதான் தள்ளி தூரம் போகல கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க நிரன்ன மறக்கல என்ன விட்டு விலகல ஏக்கமுள்ள கண்ணால எங்கிதான் நீங்க தூரம் எனக்காக கல் தாண்டி வந்தீங்க கல்லறியும் கூட்டத்தின் முன்னே என் ஆதரவாய் நின்றவ நீரே கல்லறியும் கூட்டத்தின் முன்னே என் ஆதரவாய் நின்றவ நீரே என் கரைப்பெடுத்து தூக்கினி என் கரைகள் எல்லாம் நீக்கின என் பிடித்து தூக்கினீர் என் எல்லாம் நீக்கினீர் உன் பிள்ளையாக மாற்றி விட்டீரே என்னை இசு என்ன மறக்கல என்ன விட்டு விலகல ஏக்கமுள்ள கண்ணால இங்கிதான் நீங்க நீரென்ன தள்ளி தூரம் போகல கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க இசு என்ன மறக்கல என்ன விட்டு விலகல ஏக்கமுள்ள கண்ணால் எங்கேதான் நீங்க நிருந்தவர் கலி தூரம் போகல கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க